18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த நல்ல நாளில் நான் உன்னை தேடி வந்து உனக்கு வேண்டியதை உன் கைகளில் கொடுப்பதற்காகத்தான் உன்னை பார்க்க வந்தேன். நீ என்கிட்ட கேட்ட எல்லா விஷயங்களையும் உனக்கு வரமாக அள்ளி கொடுக்க போறேன். வாழையடி வாழையாய் உன்னை வாழ வைக்க உன் கூடவே நான் இருந்து உனக்கு காவலாகவும் இந்த கருப்பசாமி இருக்கும்போது நீ எதுக்காகவுமே கலங்க வேண்டாம். உன் எதிர்காலம் நிச்சயமாக உன் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய வசந்த காலமாகத்தான் இருக்க போகுது. இப்போலாம் உன் வாழ்க்கையில நீ என்ன நடக்கணும்னு ஆசைப்படுறியோ எதிர்பார்க்குறியோ அது அனைத்தையுமே உன் வருங்கால வாழ்க்கையில அழகாக அமைச்சு தரப்போறேன். என்னை பார்க்க நீ வரலைனாலும் உன்னை பார்க்க நான் வந்து விட்டேன் பார்த்தாயா? உன் கஷ்டத்துலையும் சரி, உன் சந்தோஷத்துலையும் சரி, இந்த கருப்பசாமி உன் கூடவே தான் எப்போதுமே இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ செய்த எல்லா நன்மைகளுக்கும், நீ என் மேலே வச்சிருக்கிற உண்மையான பக்திக்கும் நம்பிக்கைக்கும் இப்போது பலன் கொடுப்பதற்கான நேரம் வந்துருச்சு. இதோ இந்த கருப்பசாமி உன்னை காத்து அருள் செய்வதற்காக உன்னை தேடி வந்துட்டேன் என் செல்லமே. ஒரு விஷயம் நடக்காம நீ தவிக்கிறதும் துடிக்கிறதும் எல்லாமே எனக்கு தெரியும். அதை நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன்னை ஆசீர்வதித்து அருள் செய்வதற்காக தான் இப்போது இந்த காலை வேளையில் உன்னை தேடி வந்தேன். என் ஆலயத்துக்கு வந்து கருப்பசாமி துணைன்னு எனக்கு வழிபட்டுட்டு எனக்காக ஒரு சிறு தேங்காய் உடைச்சாலும் போதும். அந்த தேங்காய் உடைவது போல உன் சிக்கல்கள் எல்லாம் சுக்குநூறா உடைஞ்சு போய், தடைகளும் தடங்கல்களும் நொறுங்கி போய், உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போய் சுக்கு சுக்கா நொடைஞ்சு உடைஞ்சு போய் உன் வேண்டுதல்களும் உன் ஆசைகளும் உன் விருப்பங்களும் நிச்சயமாக நிறைவேறும். இந்த கருப்பசாமி உன் வாழ்க்கைக்கு ஒளியாக உன் வீடு தேடி உன்னை நோக்கி வந்துவிட்டேன் என் தங்கமே. எப்படிப்பட்ட ஏழையாக இருந்தாலும் சரி, இந்த கருப்பசாமியை ஒரு முறை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு முறை என் மேலே மனசளவில் நம்பிக்கையை உருவாக்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை நிச்சயம் ராஜ வாழ்க்கையாக மாறும். அப்படிதான் உனக்கானதையும் உனக்கு தேவையானதையும் உனக்கு பிடிச்சமானதையும் இப்போது உன் கைகளில் கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் முழு மனசோட உனக்கு கொடுக்க வந்திருக்கேன். எந்த நோய் நொடியும் எந்த குறையும் குற்றமும் இல்லாம உன் இல்லற வாழ்க்கை இனிதாக அமையப்போகுது. கூடிய சீக்கிரமே மிகப்பெரிய மங்களகரமான நல்ல விஷயம் உன் வீட்டில் நடக்க போகுது. இத்தனை நாளா உன் மனசுக்கு பிடிக்காத விஷயங்களே நடக்குதுன்னு கவலைப்பட்டு கொண்டே இருந்தாயல்லவா? அது எல்லாத்தையுமே சரி செஞ்சு இப்போ உன் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களாகவே எல்லாமே நல்லதாகவே நடக்கும்படி அருள் செய்ய வந்துட்டேன். உன் மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் கவலைகளையும் மனித பிறவிகளிடம் சொல்லுவதால் எந்த மாற்றமும் வரப்போறதில்ல.
மிஞ்சி மிஞ்சி போனா உன் கஷ்டத்தை மனிதர்களிடம் சொல்லும்போது ஐயோ பாவம் அப்படியான்னு வருத்தப்படுவது போல வருத்தப்பட்டுட்டு நீ போன பிறகு உனக்கு பின்னால போய் இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அவங்க வாழ்க்கையில இது கஷ்டமா, அவங்க செஞ்ச தவறுக்கு அவங்க செஞ்ச பாவத்துக்கு தான் தண்டனை அனுபவிக்கிறாங்கன்னு உன்னை பத்தி உனக்கே எதிராக பேசக்கூடிய மனிதர்கள் தான் இங்கு ஏராளம். அதனால உன் வாழ்க்கையில இன்பமோ துன்பமோ யாருக்கிட்டையும் எதுவுமே பேசிக்காம எல்லாத்தையும் தைரியமாக எதிர்த்து போராட கத்துக்கோ. உனக்கு துணையாக இந்த கருப்பசாமி நான் இருக்கும்போது கவலை கொள்ள அவசியமே இல்லை அல்லவா? என்னுடைய தரிசனத்தை பார்க்கும்போது உன் மனசு எப்படி உள்ளம் குளிர்ந்து போகுமோ அப்படிதான் இப்போது உன் வீட்டில் உள்ளவங்க மனசெல்லாம் குளிரும்படியாக எல்லாத்துக்குமே நல்லதாக நான் நடத்த வந்திருக்கேன். சீக்கிரமே மெல்ல மெல்ல உன் கஷ்டங்கள்லேருந்து நீ விடுதலை பெறுவ. நீ வாழவே கூடாதுன்னு நினச்சவங்க முன்னால உன்னை நல்லா வாழ வைக்க போறேன். உன்னுடைய எண்ணம் தான் உனக்கு முதல் பயமே. எப்போ பார்த்தாலும் மனசுல பயந்துக்கிட்டே இருக்கதையும் என்னாகுமோ ஏதாகுமோ நினச்சி கவலைப்படுறதையும் முதல்ல நிறுத்து. நீ தைரியத்தோட இருந்தாலே நடப்பது எல்லாமே நல்லதாகவே நடக்குமேன் செல்லமே. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது கருப்பசாமி துணைன்னு என் நாமத்தை சொன்னினாலே உன் வாழ்க்கையில இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நிச்சயமாக நீ பெறுவாய். இந்த காலத்துல உனக்கு நல்லது நினைக்கக்கூடிய நல்ல மனசுள்ளவங்க கிடைக்கிறது அபூர்வமாக ஆகி போச்சு. ஆனா உனக்கு நான் நல்ல தோழனாக இருந்து நல்லதை செஞ்சு கொடுக்க தயாராக உன்னை நோக்கி வந்திருக்கேன். அப்புறம் என்ன, உனக்கு என்ன வேணுமோ அந்த வரத்தை கேளு. அதை நிச்சயமாக உன் கைகளில் நான் கொடுத்தே தீருவேனேன் செல்லமே. நீ எவ்வளோ தூரம் என்னை விட்டு போனாலும் உன்னை தேடி அவ்வளவு தூரமும் நான் வந்தே தேர்வேன். ஏன்னா உனக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கிறதல்லவா? உண்மையிலேயே யாருக்கு காசு அவசியமோ, யாரு கஷ்டத்தில் இருக்காங்களோ, யாரு சாப்பாடு இல்லாமல் வருத்தப்படுறாங்களோ, யாரு துன்பத்தில் துயரத்தில் தவிக்கிறார்களோ, அப்படி உண்மையிலேயே தேவை இருப்பவர்களுக்கு நீ உதவி செய். அதை செய்ய வேண்டிய கடமை உனக்கு இருக்குங்கிறத நீ மறந்திடாதே என் செல்லமே. உன்னுடைய சூழ்நிலைகளையெல்லாம் நான் சரி செஞ்சு உன் மனசை அமைதியாகவும் உன் வாழ்க்கையை சிறப்பாகவும் மாற்ற போறேன். எல்லா நிலைமைகளையும் எல்லா சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ள தைரியமான ஆளாக நீ இரு. எந்த இடத்துல யார் உன்னை அவமானப்படுத்தி அழுக வச்சாங்களோ அதே இடத்துல அவங்க கண்ணு முன்னாலேயே நீ கனவுல கூட நினைக்க முடியாத அளவுக்கு சிறப்பாக உன்னை வாழ வச்சு உயர்த்தி பிடிச்சு உன்னை சிறப்பிக்க செய்வேன். ஆம் என் செல்லமே, உன் வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்தி எல்லார் கண் முன்னாலும் நீ நல்லா வாழும்படி செய்ய போறேன். நான் இருக்கும்போது உன் வாழ்க்கையில மற்றவங்க முடிவெடுக்கவும் மற்றவங்க உன்னை குறை சொல்லவும் திட்டவும் தவறா பேசவும் என்னால் எப்படி அனுமதிக்க முடியும்? யார் என்ன செஞ்சாலும் யாருக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யக்கூடிய ஆளாக நான் இருப்பேன். உனக்கான நல்லதை மட்டும்தான் நான் அனுமதிப்பேனே தவிர யார் மூலமாகவும் எந்த கெட்டதும் உன் வாழ்வில் நடக்க நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. ஒரு நல்ல மாற்றம் சீக்கிரமே உன் வீட்லையும் உன் வாழ்க்கையிலையும் நடக்க போகுது. நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு சந்தோஷத்தை உனக்கு அள்ளித்தரப்போறேன். கொஞ்சம் பொறுமையாக இருந்தினா எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இதுதான் என் தலைவிதியான் மட்டும் நீ தப்பா நினைச்சிடாத. என்னை நம்பி வந்த என் அன்பு பிள்ளையான உன்னை ஒருபோதுமே நான் கைவிட மாட்டேன். எல்லாத்தையும் மாற்றி அமைச்சு சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தருவேன் என் செல்லமே. வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை நினைச்சு இனிமே நான் கவலைப்பட மாட்டேன், இனிமே எதுக்காகவும் குழம்பி தவிக்க மாட்டேன், பயப்பட மாட்டேன்னு நீ மனசளவுல ஒரு உறுதியாக இருக்க பழகு. எதிர்காலத்தை பத்தின நல்ல சிந்தனைகளை மட்டும்தான் நான் யோசிப்பேன்னு முதல்ல ஒரு நல்ல முடிவெடுக்க கத்துக்கோ என் செல்லமே. வாழ்க்கைனா ஆயிரம் நல்லதும் கெட்டதும் வரதான் செய்யும், நடக்க தான் செய்யும். ஆனால் நீ அத்தனையும் யோசிச்சு குழம்பிக்கொள்ளவோ பயப்படவோ அவசியமே இல்லை. எப்போவுமே உன் கனவுகளை பற்றி மட்டும் யோசி. உன் கனவுங்கிறது உன்னை தூங்க விடாமல் வேலை செஞ்சு வாழ்க்கையில் உயர்வை கொடுப்பதாக மட்டும் இருக்கட்டும். அதை விட்டுட்டு தேவையில்லாததெல்லாம் யோசிச்சு யோசிச்சு குழம்புவதோ கவலைப்படுவதோ உனக்கு அவசியமே இல்லை. என்னால் இது முடியுமா, எனக்கு இது நடக்குமான்ற அந்த கேள்வியே உன் மனசுக்குள்ள வரவே கூடாது. எல்லாத்துக்குமே உனக்கு துணையாக இந்த karuppan நான் இருப்பேன்னு என்னை முழுசா நம்பு. இனிமே நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் நீ போற ஒவ்வொரு இடமும் உனக்கு வெற்றி படிக்கட்டுகளாக மட்டுமே இருக்கும். எல்லா விஷயங்களையும் நல்லா கவனிச்சு நேர்மறை சிந்தனையோடு நீ செயல்படுத்தினால் உனக்கான வெற்றியை நான் நிச்சயமாக தந்தே தீர்வேன். இந்த கருப்பசாமி சொல்றத சந்தோஷமா கேளு. உன் வாழ்க்கையில உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போறேன். அப்பா கருப்பா, எனக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுங்க, என் கூடவே இருந்து என்னை காப்பாத்துங்க நீ மனசுக்குள் புலம்பினாய் தானே. உன் மனசுக்குள்ள பெரிய போராட்டமே நடந்துகிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். நீ கவலைப்படவோ வருத்தப்படவோ வேண்டாம். உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை உண்டாக்குவதற்காக தான் இப்போது இந்த நேரத்தில் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமே நான் இருக்கும்போது நீ நினைச்ச எல்லா நல்லதும் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். என் அருளால் உன் வாழ்வில் எல்லா துன்பங்களும் தீர்ந்து போய் நல்லது மட்டுமே நடத்தி தர வந்துவிட்டேன் என் செல்லமே. மகிழ்ச்சியோடையே நீ ஒவ்வொரு சந்தோஷத்தையும் அனுபவிக்க போற. என் அருளால் உனக்கான நல்ல விஷயங்களையெல்லாம் நான் நடத்தி தரப்போறேன். சில நேரம் நான் உன்னை தனிமையில விடுறதுக்கு காரணமே நீ எல்லாத்தையும் பற்றி சரியா யோசிக்கணும். உன்னை சுற்றி இருக்கிற நல்லவங்களையும் உன்னையும் உன்னை சுற்றி இருக்கிற துரோகிகளையும் கூட நீ அடையாளம் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் உனக்கு தனிமையை கொடுக்கிறேன் என்பதை புரிஞ்சுக்கோ என் தங்கமே.
இப்போ நீ கேட்டது எல்லாத்தையுமே உனக்கு கொடுப்பதற்கான நேரம் வந்துடுச்சு. ஏன்னா என்னுடைய அருள் பார்வையும் அன்பு பார்வையும் கருணை பார்வையும் உன் மேல பட்டுடுச்சு. இது உனக்கான நேரம். உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க தான் இந்த கருப்பசாமி வந்திருக்கேன். நீ விரும்புவதையெல்லாம் விரைவில் பெறப்போகிறாய் என் தங்கமே. உன் வாழ்க்கையில எல்லா மங்களங்களும் உண்டாகும். இதுவரைக்கும் எத்தனையோ துன்பங்களை பார்த்த உன் வாழ்க்கையில இனி துன்பங்களே இல்லாம செய்ய போறேன். உன்னை வீழ்த்துவதற்கும் அழிப்பதற்கும் யார் எந்த திசையிலிருந்து வந்தாலும் சரி, நான் உன்னை காப்பாத்துவேன்னு நம்பிக்கவை. என் அன்பு பிள்ளையான உனக்காக அனைத்தையுமே அள்ளி அள்ளி தரப்போறேன். நீ மகிழ்ச்சியோட இரு. உன் மனசாட்சிக்கு உண்மையாக நீ நேர்மையாக நடக்கும்போது நல்ல விஷயங்கள் எப்படி உன்னை நெருங்காமல் போகும்? இதோ என் அருளின் மூலமாக உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் சிறப்பாய் நடத்தி தருவதற்காகவே இந்த கருப்பசாமி உன்னை தேடி வந்துட்டேன்.